வெண்ணிலா வந்தப்புறம் கதை அப்படியே பயங்கரமாக சூடு பிடிக்க போகுது, ஏதோ பல பல திருப்பங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் எடுத்த உடனே நமக்கு வந்து தெளிவாக விஜயோட மனசு என்ன இருக்குங்கிறத சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து அது காவேரிக்கு தெரிய விடாமல் வந்து ராகினி தடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதில் வந்து பல விதமாக ராகினி வந்து விஜயோடைய மனசை ரா இவங்க காவேரிக்கு புரிய விடாமல் தெரிய விடாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சான்னு பார்த்தா ஒரே நாள். இவர் லெட்டர் எழுதி வச்சுட்டு போனார், அவங்க லெட்டர் எடுத்துட்டாங்க. ஃபோன் பண்ணாங்க, இவங்க ஃபோன் அட்டன் பண்ணிட்டாங்க. இவங்களோட பேட்டர்னை கண்டுபிடிச்சி அவங்களே ஏதோ ஆப்பெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி அவங்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த ஃபோனில் இருக்க மிஸ்டு காலையும் டெலீட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் நம்புறபடி இருக்கா, துளியளவும் நம்புறபடி இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எக்கச்சக்கமாகவே இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாத்துக்கும் நடுவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த குழப்பத்துக்கெல்லாம் இடையில குமரா கும குமரன் வந்து நேரடியாக கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறார்ல, அங்கே அவர் உண்மையை கண்டுபிடிச்சி அவர் விஜய் கிட்ட எல்லாத்தையும் சொல்லி விஜய் குடு குடு நீங்கள் ஓடி வந்து ராகினிட்டு இந்த சிண்டு முடிக்கிற வேலைலாம் வச்சுக்காதுன்னு படார்னு ஒன்று விட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் மெகா சீரியலும் இழுத்துக்கிட்டே போயிட்டு காவேரியை வீட்டை விட்டு ஓட வைக்கலாம்னு நினச்சாங்கன்னா டயர்டாயிடுது நமக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.